அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையின் கடைசி பகுதி. நீங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்ப நடந்து மனித போக்கில் தானே வாழ்கிறீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் கடவுள் வெறுக்கிற, கடவுளுக்கு பகையான ஊன் இயல்பில் வாழ்ந்து கொண்டிருப்பதை இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் சுட்டி காட்டுகிறார். ஊன் இயல்பின் மனநிலை கடவுளுக்கு பகையானது, அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்காது என்றும், ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ முடியாது என்றும் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். எனவேதான் ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் கடவுளுக்கு பகையான, கடவுள் வெறுக்கிற ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்வது தவறு என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் சுட்டி காட்டுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய இயல்பில், ஆவிக்குரிய தன்மையில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து, மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ வேண்டுமே ஒழிய, கடவுள் வெறுக்கிற, கடவுளுக்கு பகையான ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்ந்து நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு துயரம் வருவிக்க கூடாது, ஆண்டவர் இதயத்தை காயப்படுத்த கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய தன்மையில், ஆவிக்குரிய இயல்பில் வாழ்ந்து கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ வேண்டும், இயேசுவின் சீடர்களாக வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக, விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற மக்களாகிய நாம் விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு கொள்ள தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நமக்கு நிலை வாழ்வையும் பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக, விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து இந்த உலகில் உம்மை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.